Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினெட்டு. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பூண்டை வந்து காஞ்சிபுரத்தில் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே have a nice day.